மேஷம் ராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி அப்படிங்கிற அமைப்பு வந்து ஆரம்பிக்கிறது. ஸோ சனி பெயர்ச்சி பொறுத்தளவு நிறைய பேருக்கு குழப்பம் இருக்கும். 2025ல நடக்குதா அல்லது 2026ல நடக்குதா அப்படின்னு. திருக்கணித முறைப்படி 2025 29 மார்ச் மாசம் திருநள்ளாறு முறை என்று சொல்லப்படக்கூடிய வாக்கிய முறைப்படி வந்து பாத்தீங்கன்னா 2026 மார்ச் மாசம் 6ஆம் தேதி நடக்குது. ஸோ தமிழ்நாடு தவிர இந்தியாவில் உள்ள இன்னும் சொல்ல போனா வந்து நிறைய நாட்டுல இருக்கக்கூடிய கோவில்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திருக்கணித முறைப்படி தான் ஃபாலோ பண்றாங்க. ஏன்னா அதுதான் இண்டிவிஜுவல் ஜாதகத்துக்கு மேட்ச் ஆகி வரக்கூடியது. ஸோ அதன்படி 2025 29ஆம் தேதி 3ஆம் மாசமே வந்து பாத்தீங்கன்னா சனி பெயர்ச்சியினுடைய பலன்கள் ஆரம்பித்துவிடும். அதனுடைய முழு இம்பாக்ட், அதனுடைய முழு பலன் எப்ப வந்து ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னா 2026 3ஆம் மாசம் 6ஆம் தேதி, அதாவது திருநள்ளாறு கோவிலில் நடத்தப்படக்கூடிய பூஜை பிரகாரம், அதாவது வாக்கிய முறைப்படி வந்து பாத்தீங்கன்னா அப்ப ஸ்டார்ட் ஆக போகுது. சோ அப்ப இப்ப நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சினால வந்து மாற்றங்கள் இருக்குமா சார் அப்படின்னா கண்டிப்பாக மாற்றங்கள் இருக்கும். அந்த மாற்றம் வந்து பாத்தீங்கன்னா சிலருக்கு வந்து மிகப்பெரிய லெவல்ல பிளஸ்ஸாவும் இருக்கும், மிகப்பெரிய லெவல்ல மைனஸாவும் இருக்கும். அது உங்களுடைய ராசிக்கும் உங்களுடைய சுயஜாதகத்துக்கும் உள்ளபடிதான். சோ இப்ப சனி பெயர்ச்சி பலன்களை மூன்று பகுதிகளாக பார்க்க போகிறோம். முதல் பகுதியை பொறுத்தளவு உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் எந்த இடத்தில் வந்து அமர்கிறார், எந்த இடத்தை பார்த்து செய்கிறார், அதன்படி உங்களுக்கு என்ன பலன் அப்படிங்கறத பொதுவா பார்க்க போறோம். சக்சஸ் விகிதம் அப்படிங்கிறது 30ல இருந்து 60% வரைக்கும் பொருந்தும். இதே வந்து பகுதி 2 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு வரும். அந்த பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் உங்களுடைய லக்னம் அப்படிங்கிற அடிப்படையில ராசிக்குண்டான பலன்களையும் தாண்டி, ராசிக்கு சொல்லப்படக்கூடிய பலன்களையும் தாண்டி, சரிங்களா, உங்களுடைய லக்னம் அப்படிங்கிற பேசிஸ்ல சில பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா சிங்கிள் லைன்ல ஒவ்வொரு லக்னத்துக்கும் இன்னொரு பதிவுல பகுதி 2 அப்படிங்கிற விஷயத்துல பார்க்க போறோம். கடைசியாக பகுதி 3 அப்படிங்கிற விதத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க எந்த ராசியாக இருக்கலாம், எந்த லக்னமா வேணா இருக்கலாம், பட் உங்களுடைய சுயஜாதக அமைப்பின்படி எந்தெந்த இடங்கள்ல சனியினுடைய தொடர்பு பெறக்கூடிய இடங்கள் என்று சொல்லக்கூடிய மீனம், ரிஷபம், கன்னி மற்றும் தனுசு இந்த இடங்கள்ல என்ன மாதிரியான கிரகங்கள் இருக்குது, அதே மாதிரி சனிக்கு திரிகோணம் என்று சொல்லக்கூடிய கடகம் மற்றும் விருச்சிகத்தில் எந்த மாதிரியான கிரகங்கள் இருக்குது, அதன் அடிப்படையில உங்களுக்கு என்ன பலன்கள் கிடைக்கும், அது எவ்வளவு சதவிகிதம் கிடைக்கும் அப்படிங்கிறத பகுதி 3ல பார்க்க போகிறோம். இது கிளியரா பாத்துக்கோங்க. இது பகுதி 1க்கானது ராசி பலன்கள் அப்படிங்கிற அடிப்படையில. மேஷம் ராசி அன்பர்களுக்கு 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் நடைபெறக்கூடிய திருக்கணித முறைப்படியான சனி பெயர்ச்சி மூலமாக ஏழரை சனி அப்படிங்கிற அமைப்பு வந்து ஆரம்பிக்கிறது. லாப சனியாக இருந்து வந்த சனி பகவான் லாபஸ்தானத்துல அமர்ந்திருந்தாலும் தன்னுடைய பார்வையை உங்களுடைய ராசி மீது வைத்திருந்த காரணத்தினால இனம் புரியாத ஒரு பயம், குழப்பம், எந்த ஒரு விஷயமும் தள்ளி போய்கிட்டே இருக்குது அப்படிங்கிற ஒரு பயம், இது எல்லாத்தையும் தாண்டி உடல் நலம் சார்ந்தும் மிக அதிகமான தொந்தரவுகள், மனம் சார்ந்த பிரச்சனைகள், குடும்ப பொருளாதார பிரச்சனைகள், இதெல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா லாபசனியாக இருந்து ஒரு பக்கம் பாசிட்டிவ் பலன்களையும் கொடுத்து அந்த பாசிட்டிவான விஷயங்களை சந்தோஷமாக அனுபவிக்க முடியாதபடி கொடுத்து வந்த லாபசனி அப்படிங்கிற நிலையிலிருந்து மாறி ஏழரை சனி ஆக்டிவேட் ஆகுது. ஸோ ஏழரை சனி அப்படின்னா ஃபர்ஸ்ட் விஷயம் பயப்படாதீங்க. ஏன்னா ஏழரை சனினாலே ஏழரை நாட்டு சனி அப்படிங்கிறத நிறைய பேருக்கு சொன்னா தெரியும். ஏழரை சனின்னா தெரியாது, ஏழரை நாட்டு சனி அப்படின்னு சொன்னாதான் தெரியும் ஏழரை நாட்டு சனி ஆரம்பிச்சிருச்சாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஏழரை நாட்டு சனி அப்படிங்கிற அமைப்பு வந்து ஆக்டிவேட் ஆயிருச்சு அப்படின்னாலே, வந்துருச்சு அப்படின்னாலே கஷ்டம் கஷ்டம் அப்படின்னு சொல்லி மனதளவுல நிறைய பேர் சொல்லி சொல்லி அப்படியே பயப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா ஏழரை சனி காலகட்டத்துல பெரும்பாலான நபர்களுக்கு மிக நல்ல முறையில் திருமணம், குழந்தை பிறப்பு, வேலை வாய்ப்பு, தொழில் முன்னேற்றம், வெளிநாட்டு யோகம், சொத்து யோகம், இது மாதிரியான பாசிட்டிவான பலன்களும் கிடைக்கக்கூடிய, பாசிட்டிவான பலன்கள் மட்டுமே கிடைக்கக்கூடிய வகையில சிலருக்கு அமைப்பு உண்டு. அது வந்து ராசியின் அடிப்படையில கிடையாது, சுய ஜாதகத்தின் அடிப்படையில. ஏன்னா ராசி பலன் என்று சொல்லக்கூடியது பலமுறை என்னுடைய எல்லா பதிவுகளையும் சொன்ன ஒரே விஷயம்தான். ராசி பலன் அப்படிங்கிறது ஜஸ்ட் ஒரு இன்ட்ரோ கார்டு மாதிரி, ஒரு படத்துக்கான வந்து பாத்தீங்கன்னா ஒரு இன்ட்ரோக்காக வந்து பாத்தீங்கன்னா பண்ணக்கூடிய இந்த டீசர் ட்ரைலர் அப்படிங்கிற மாதிரி. ஸோ டீசர் ட்ரைலரை பேஸ் பண்ணி படத்தை நாம வந்து சூப்பர் மொக்க அப்படின்னு சொல்லவே முடியாது. படம் போய் பார்த்தோம் அப்படின்னா தான் ஒர்க் அவுட் ஆகும். அதே மாதிரிதான் இந்த ராசி பலன் என்று சொல்லக்கூடிய அமைப்புல ஏழரை சனி அப்படிங்கிற அமைப்பு பொதுவாகவே கெடுதல் தரக்கூடிய ஒரு விஷயமாகவே மக்களுடைய மனதில வந்து பாத்தீங்கன்னா பதிய வைக்கப்பட்டு விட்டது. அதனாலேயே இப்ப வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஏழரை சனி காலகட்டத்துல எந்த கஷ்டம் வந்தாலும் அதுக்கு காரணம் ஏழரை சனி மட்டும்தான் அப்படிங்கிற ஒரு வந்து பாத்தீங்கன்னா ஒரு தப்பான ஒரு நம்பிக்கையும் மக்கள் மனதில் இருந்து வருகின்றது. ஸோ ஏழரை சனினா ஃபர்ஸ்ட் பயப்படாதீங்க. ஏழரை சனி காலகட்டத்துல பிளஸ் ஆன விஷயங்கள் கிடைக்கக்கூடிய நபர்கள் எக்கச்சக்கமா உண்டு. அது எதன் அடிப்படையில அப்படிங்கிறது உங்க சுயஜாதக அடிப்படையில. அது எப்படி அப்படிங்கிறத இந்த பதிவுடைய கடைசியில வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்கேன், அதாவது மூன்றாம் பகுதியில சொல்லியிருக்கேன். ஸோ ஏழரை சனி தொடங்கக்கூடிய காலகட்டத்துல உங்களுடைய சனியினுடைய பார்வையானது உங்களுடைய ராசியிலிருந்து முதல்ல விலகுது. இதுவே வந்து பாத்தீங்கன்னா இப்போ உங்களை வந்து பாத்தீங்கன்னா டார்ச்சர் பண்ணக்கூடிய ஒரு நபர், அல்லது வந்து பாத்தீங்கன்னா உங்களை வந்து பாத்தீங்கன்னா பயமுறுத்தக்கூடிய ஒரு நபர் எப்பவுமே உங்களை பார்த்துக்கிட்டே இருந்தா உங்களுக்கு எப்படி இருக்கும்? உங்களால இயல்பா சந்தோஷமா ஈஸியா செய்யக்கூடிய விஷயங்களை கூட தப்பு தப்பா சொதப்பி வச்சிருவீங்க. அது மாதிரியான ஒரு சூழல். லாபஸ்தானத்துல உட்கார்ந்து இருந்தாலுமே இது நாள் வரைக்கும் ஒரு மாதிரி முறைச்சி பார்த்துக்கிட்டே இருந்தாருன்னு வைங்க, உங்களால செயல்பட முடியாது இல்லையா? அந்த நிலை இப்ப மாறப்போகிறது. ஸோ விரயசனியா போகக்கூடிய ஒரு நிலையில பிளஸ் ஆன விஷயம் என்ன சார்? விரயசனி அப்படிங்கிறது குடும்பத்துல விரயத்தை கொண்டு வந்து கொடுக்கும். இது சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ளக்கூடிய பட்சத்துல கண்டிப்பாக இந்த விரயசனி காலகட்டத்துல நெகட்டிவ் அமைப்புகள் நிச்சயமாக நடக்காது. சுயஜாதகப்படி அப்படி ஏதாவது அமைப்பு இருக்குதுன்னா, நெகட்டிவ் இருக்குதுன்னா, அது எந்த வகையில பாசிட்டிவா மாத்திக்கணும் அப்படிங்கிறது சுயஜாதகப்படி ஆலோசனை பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா சுய ஜாதகப்படி எந்த எந்த வகையில சுபமாக வந்து பாத்தீங்கன்னா செலவுகளை பண்ணணும், வந்து பாத்தீங்கன்னா அந்த சுப செலவுங்கிறது இன்வெஸ்ட்மெண்டா இருக்கணுமா, அல்லது வீடு வாங்குற மாதிரி இருக்கணுமா, அல்லது வந்து பாத்தீங்கன்னா திருமணத்துக்காக இருக்கணுமா, அல்லது வீட்டுல அப்படி எதுவும் எந்த விதமான விஷயமும் இல்லை, வேற எப்படி சுப செலவுகள் பண்றது அப்படிங்கிற எல்லாமே சுயஜாதகத்தை பேஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த காலகட்டத்துல கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த ஒரு பனிப்போர், அதாவது ஒருத்தர் ஒருத்தருக்கு வந்து வேற சண்டை போட்டுக்கணும், ஆனா சண்டை போட்டுக்காம வந்து பாத்தீங்கன்னா மறைமுகமா சண்டை போட்டுட்டு இருப்பீங்க, நேரடி சண்டை போட்டுக்காம. சோ அதெல்லாம் இப்ப கிளியர் ஆயிரும். ஒருத்தருக்கு ஒருத்தர் இருந்து வந்த கொஸ்டின்ஸ் என்ன, சந்தேகங்கள் என்ன, குழப்பங்கள் என்ன, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பரஸ்பரம் மன விட்டு பேசுவீங்க. ஓ, நீங்க என்ன இது தப்பா நினைச்சிட்டீங்களா, நான் இதை பத்தி தப்பா நினைச்சிட்டேன். சோ இந்த விஷயங்கள்லாம் கிளியர் ஆகும். உங்களுடைய பிள்ளைகளை கெட்ட பழக்க வழக்கங்களிலிருந்து பாத்தீங்கன்னா மீட்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல இருக்கும். சோ அவங்களுடைய விருப்பங்களையும் கேட்டிருந்து செய்ய முடியும். சோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி வந்து விரயசனி திருமணம், சீமந்தம், காது குத்து இது மாதிரியான சுப செலவுகளையும் கொண்டு வந்து கொடுக்கும். ஆன்மீகவாதிகள், மகான்கள், சித்தர்களுடைய ஆசிகள் அப்படிங்கிறது கிடைக்கும். சனி பகவானுடைய பார்வை ஆறாம் வீட்டை பார்ப்பதனால வட்டிக்கு வாங்கிய கடனிலிருந்து பாத்தீங்கன்னா ஒரு பகுதியை பைசல் பண்ண முடியும். அதாவது மொத்தமா கடன் அடைக்க முடியாதுனாலும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவு சொல்லிக்கொள்ளக்கூடிய அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பணத்தை வந்து உங்களால வந்து செட்டில் பண்ண முடியும். மூத்த சகோதர வகையில வந்து உதவிகள் கிடைக்கும். தாய் வழி சொத்துக்கள் வந்து சேரும். நட்பு வட்டம் விரியும். மறைமுகமான எதிரிகள் யார் அப்படிங்கிறத கண்டுபிடிப்பீங்க. உங்களுடைய சொத்து சம்பந்தமாக அல்லது வேற ஏதேனும் விஷயமாக ஏதாவது கோர்ட்டு கேஸ் போயிட்டு இருந்ததுன்னா அதுல உங்களுக்கு சாதகமான ஒரு முடிவுகள் அப்படிங்கிறது கைகூடி வரும். ஒருவேளை ஆப்போசிட் நபரும் உங்க ராசி, அதாவது நீங்களும் மேசராசி, ஆப்போசிட் நபரும் மேசராசி, அப்ப எப்படிங்க யாருக்கு சாதகமா வரும்னா யாருடைய சுயஜாதகம் வலுவோ அவங்களுக்கு தான் சாதகமாக அமையும். வெளிவட்டாரத்துல அலைச்சல்கள் இருந்தாலும் ஆதாயம் நிச்சயமாக உண்டு. தடைப்பட்ட குலதெய்வ பிரார்த்தனை வந்து கண்டினியூ பண்ண முடியும். வாகனங்கள் பழுதாகி சரி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. சனி பகவான் உங்களுடைய இரண்டாம் வீட்டையும் பார்ப்பதனால பணப்புழக்கம் அப்படிங்கிறது திருப்திகரமாக இருக்கும். அதே சமயம் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கு போராட வேண்டியிருக்கும். சோ குடும்பத்துல எந்த சூழ்நிலையும் வந்து பாத்தீங்கன்னா வாக்கை கொடுக்க கூடாது. இவ்வளவு பண்றேன், இப்படி பண்றேன், இப்ப கொஞ்சம் பைசா வந்துட்டு இருக்குது, இதெல்லாம் நான் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடாது. வந்துகிட்டு இருக்குது, எவ்வளவு பண்ண முடியுமோ எப்படி பண்ண முடியுமோ சுச்சுவேஷன் பார்த்து பண்றேன் அப்படிங்கிறத சொல்லிடணும். அப்படி இல்லை அப்படின்னா பேச்சால் பிரச்சனை வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. முக்கியமாக வாக்கு கொடுப்பதால் பிரச்சனை வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. பார்வையில் சிலருக்கு கோளாறுகள் அப்படிங்கிறது ஏற்படும். சொந்த பந்தங்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களை மதிக்கக்கூடிய சூழல் அப்படிங்கிறது இருக்கும். ஆனா மறைமுகமாக உங்களை வந்து பாத்தீங்கன்னா விமர்சனமும் செய்வார்கள். சனி பகவான் உங்களுடைய ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதனால தந்தைக்கு நெஞ்சு வலி, கை கால் அசதி இது மாதிரியான தொல்லைகள் இருக்க போகின்றது அப்படிங்கிறத காமிக்குது. இதனுடைய பொருள் உங்களுடைய ஏழரை சனியினால அவருக்கு தொந்தரவு கிடையாது, அவருக்கு தொந்தரவு இருக்க போகிறது அப்படிங்கிறது உங்களுடைய ஏழரை சனி காண்பிக்கின்றது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா நல்ல குரு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. முக்கியமா வெளிநாடுகளுக்கு சென்று வரக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது, வெளியூர்களுக்கு, வெளி மாநிலங்களுக்கு, ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட டூரு இது மாதிரியான அமைப்புகள்லாம் வந்து ஒர்க் அவுட் ஆகும். சனி பகவான் 3 நட்சத்திரங்கள்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சஞ்சாரம் பண்ணுவார் இந்த காலகட்டத்துல. அதாவது பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இதுல பூரட்டாதி நட்சத்திரத்துல செல்லக்கூடிய காலகட்டங்கள்ல புதிய திட்டங்கள் நிறைவேறும், குடும்பத்தில் அமைதி நிலவும், இழுபறியான வேலைகள் முடியும், குழந்தை பாக்கியம் உண்டு. எதிர்பார்த்த பணம் தாமதமானாலும் கண்டிப்பா கிடைக்கும். புதிதாக நிலம், வீடு, வாகனம் இது மாதிரியான விஷயங்கள்லாம் வாங்க முடியும். சகோதரர்கள் தங்களுடைய தவறை உணர்ந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபேவரா நின்று பேசுவாங்க. புது வேலை கிடைக்கும். ஆனா பணம் வந்தாலும் சேமிக்க வந்து பாத்தீங்கன்னா முடியாத சூழல் இருக்கும். இதுக்கு அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பயணிக்கும் பொழுது இந்த காலகட்டத்துல வாகனத்தை அதிவேகமாக இயக்க வேண்டாம். விலை உயர்ந்த ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பும் உண்டு. இந்த காலகட்டத்துலதான் வெளிநாடு, வெளி மாநிலம், புகழ்பெற்ற புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவக்கூடிய வாய்ப்புகள்லாம் மிக அதிகம். கடைசியாக ரேவதி நட்சத்திரத்தில் பயணிக்கக்கூடிய காலகட்டத்துல திருமணம், தடைப்பட்ட திருமணம் கைக்கூடி வரும். இரண்டாம் திருமணம் அப்படிங்கிற அமைப்பும் சிலருக்கு ஒர்க் அவுட் ஆகும். சீமந்தம், காது குத்து அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலகட்டத்துல சுப செலவுகள்ல வந்து பாத்தீங்கன்னா அதிகமான வந்து பாத்தீங்கன்னா அமைப்பெல்லாம் உண்டு. வேலை சுமை அதிகமா இருக்கும். எதிர்பார்த்த விலைக்கு பழைய இது மனையை வித்து வந்து பாத்தீங்கன்னா புது வீடு வாங்க முடியும். அதாவது கையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு லேண்டோ அல்லது வீடோ வச்சிருப்பீங்க, அதை வித்துட்டு புதுசா ஒரு வீடு வாங்கணும் அல்லது புதுசா வேற சொத்து வாங்கணும் அப்படிங்கிற முயற்சிகள் கைகூடி வரும். தெய்வீக ஈடுபாடு அதிகரிக்கும். ஆலயங்களை புதுப்பிப்பதற்கு உங்களாலான வந்து உதவிகளை செய்யக்கூடியது அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல நீங்க செஞ்சீங்க அப்படின்னா ஏழரை சனி காலகட்டத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய நெகட்டிவ்களை பெரும் அளவு வந்து பாத்தீங்கன்னா குறைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. இனி பகுதி 2 மற்றும் பகுதி 3க்கு போகலாம். வாழ்த்துக்கள்.